வணக்கம். இது tamilwinனின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிழையான நோக்கத்துடன் செயல்படாதீர்கள், சாணக்கியனை சாடிய பிமல். இது உங்கள் அம்மாவின் சொத்தா? ஞானசார தேரரின் இனவாத கருத்துக்கு தமிழர் தரப்பு பதிலடி. யாழில் Archuna எம்பியை மிக இழிவான வார்த்தைகளால் அவமதித்த தவிசாளர்கள். 40 நாடுகளுக்கான கடவுச்சீட்டு கட்டணங்கள் தொடர்பில் அரசாங்கம் அதிரடி தீர்மானம். அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானப்படை உலங்கு வானூர்தி. இனவழிப்புக்கு எதிர்ப்பு. மானிப்பாய் பிரதேச சபை அமர்வில் தமிழரசு உறுப்பினர் வெளிநடப்பு. அரசியல் கைதிகள் பிரச்சினைக்கு முன்னுரிமை வழங்காத தமிழ் அரசியல்வாதிகள். ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட நபருக்கு கடூழிய சிறை தண்டனை. அரச வேலைவாய்ப்புக்காக காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். யாழ் வீசிய பலத்த காற்று, வீட்டின் மேல் முறிந்து விழுந்த மரம். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபை முறைமையை ஒழிக்கப் போவதாக பத்திரிகையில் தலைப்புச் செய்தி வெளியிடும் பிழையான நோக்கத்தில் கதைப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை நாடாளுமன்றத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன், இனவாத அரசியல் செய்து கொள்ளுங்கள், ஆனால் அதை நாடாளுமன்றில் பறைசாற்ற வேண்டாம், அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என்றார். அதாவது மட்டக்களப்பில் வீதி அபிவிருத்தி தொடர்பில் சாணக்கியன் கேட்டிருந்த கேள்விக்கு 6 மாதங்களின் பிறகு பிரதி அமைச்சர் அளித்த பதிலுக்கு பின்னர் சாணக்கியன் உரையாற்றிய போது மட்டக்களப்பில் அநேக வீதிகள் RDAயின் கீழ் இருக்கின்றது, சில வீதிகளே பிரதேச சபையின் அதிகாரத்தில் இருக்கின்றது. RDAயின் கீழ் இருக்கும் வீதிகளை அபிவிருத்தி செய்ய மத்திய அரசே நிதி வழங்க வேண்டும். ஆனால் மத்திய அரசிடம் எமக்கு நிதி கோர முடியாது. ஆதலால் RDAக்கு மாகாண சபையின் நிதி வழங்க முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த பிரதியமைச்சர் சாணக்கியன் MP, பாதைகளை அபிவிருத்தி செய்ய மாகாண சபைக்கு பணம் இல்லை என்பது உண்மை, ஆனால் அதற்கான தொழில்நுட்ப வசதிகள் இருக்கின்றது. ஆதலால் மாகாண சபைக்கு ஏன் நிதி வழங்க முடியாது? எல்லா அமைச்சுக்களுக்கும் மாகாண சபை முறைமையை வலுவற்றதாக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக தெரிவித்த கருத்துக்கே அமைச்சர் பிமல் காரசாரமாக பேசியமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா வடக்கு திரிவச்சகுளம் பகுதியில் தமிழர்களின் பூர்வீக நிலங்கள் சிங்கள மக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு வருவதான குற்றச்சாட்டுகள் தற்போது வலுத்துள்ளன. இதற்கு வவுனியா வடக்கு பிரதேச செயலகம் துணை போவதாக முன்னதாக கவலை தெரிவிக்கப்பட்ட நிலையில் சில தமிழர் தரப்புகளின் நடவடிக்கையால் தற்போது அந்த நிலங்களை விட்டு வெளியேற சிங்கள மக்களுக்கு உத்தரவிடப்பட்டதாக அறிய முடிகின்றது. எனினும் இந்த விடயத்தை எதிர்த்து இனவாதத்தை காக்கும் பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரின் நிலம் என்ன, உங்கள் அம்மாவின் சொத்தா போன்ற கருத்துக்கள் தமிழ் தரப்புகளின் எதிர்ப்பையும் முகம் சுளிக்கும்படியான வாதங்களையும் எழுப்பியுள்ளன. இந்த நிலையில் 2020 தமது காணிகளை மீட்க முயன்ற தமிழர்கள் கைது செய்யப்பட்டார்கள். 2023 ஆக்கிரமிக்கப்பட்ட திரிவச்சகுளம் நிலங்கள் அந்தர்வெவ என்னும் பெயரில் சிங்கள கமக்கார அமைப்பால் பதிவு செய்யப்பட்டு 38.25 ஏக்கர் வயல் நிலங்களுக்கு பிரதேச செயலகத்தால் 10 பங்காளர்களுக்கு உரிமை வழங்கப்பட்டது. 2024 மேலும் 83 ஏக்கர் 23 பங்காளர்களுக்கு தாரை வார்க்கப்பட்டது. இதற்கு கிராம சேவகர் சுபாஷ் மற்றும் அப்போதைய பிரதேச செயலாளர் காலாஞ்சலி ஆகியோரின் கையொப்பங்கள் உள்ளதாக முன்னதாக குற்றம் சுமத்தப்பட்டன. ஆனால் கிராம சேவகர் தனக்கு விவரங்கள் நினைவில்லை என்றும் பிரதேச செயலாளர் காணிகள் மகாவலி அதிகாரத்தின் கீழ் உள்ளதால் தமக்கு தொடர்பில்லை என்றும் கூறியிருந்தார்.
கடந்த 17ஆம் திகதி யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளியே போடா நாயே என்று அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் தன்னை கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தன் மற்றும் சக உதவி தவிசாளர்கள் அச்சபையின் நாகரிகம் தெரியாமல் என்னை இழிவான சொற்களால் வெளியே போடா நாயே என்ற விதத்தில் பொருட்பட விழித்தனர். இது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் மற்றும் நாடாளுமன்றத்திற்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் இரண்டையும் கேள்விக்குள்ளாக்கியதாக இருக்கின்றது என்றும் தெரிவித்துள்ளார்.
40 நாடுகளுக்கான விசா கட்டணங்களை தள்ளுபடி செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் அறிவித்துள்ளார்.
நாட்டின் சுற்றுலாத்துறையை வளர்க்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான ஹேன்லி கடவுச்சீட்டு குறியீட்டில் இலங்கை 91வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. கடந்த ஆண்டு 96வது இடத்தில் இருந்த இலங்கை கடவுச்சீட்டு 5 இடங்கள் முன்னேற்றம் அடைந்துள்ளமை சிறப்பம்சமாகும். இவ்வாறானதொரு நிலையில் 40 நாடுகளுக்கான விசா கட்டணங்களை தள்ளுபடி செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளமையால் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியும் என்று அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது.
விமானப்படைக்கு சொந்தமான பெல் 412 ரக உலங்கு வானூர்தி அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இன்று காலையில் ஹொரணையில் உள்ள தக்சீலா கல்லூரி மைதானத்தில் அவசரமாக இந்த உலங்கு வானூர்தி தரையிறக்கப்பட்டது. பயிற்சிக்காக இன்று காலை ரத்மலானை விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்ட உலங்கு வானூர்தி சீரற்ற காலநிலை காரணமாக தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தரையிறங்கிய உலங்கு வானூர்தி சிறிது நேரம் மைதானத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு பின்னர் ரத்மலானை விமானப்படை தளத்திற்கு திரும்பிச் சென்றது.
மானிப்பாய் பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வானது இன்றைய தினம் தவிசாளர் யசீதன் தலைமையில் ஆரம்பமான போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் லோக பிரகாசம் ரமணன் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்து தெரிவித்துவிட்டே அவர் இவ்வாறு வெளிநடப்பு செய்தபோது சபையின் உபதவிசாளரும் வெளிநடப்பு செய்தார். எமது இனமானது அழிக்கப்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜூலை கலம்பகம். இந்த ஜூலை கலம்பகத்தின் போதுதான் தமிழர்கள் அவர்களது தாயகம் நோக்கி விரட்டியடிக்கப்பட்டார்கள். அதன் பின்னர் தான் எமது இளைஞர்கள் பலர் ஆயுதங்களை கையில் எடுத்தார்கள். செம்மணி புதைகுழியில் எமது பிஞ்சு குழந்தைகள் உட்பட இளைஞர்கள், யுவதிகள் என பலர் புதைக்கப்பட்டமைக்கு அடிப்படை காரணம் ஜூலை கலம்பகமே.
அரசு இயந்திரம் சரியாக செயல்பட மறுக்கின்றது. எமது இளைஞர்கள் யுவதிகளுக்கு என்ன நடந்தது? 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜூலை கலம்பகத்திற்கு தீர்வு இதுவரை வழங்கப்பட்டதா? இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நான் இந்த சபையை விட்டு 5 நிமிடங்கள் வெளிநடப்பு செய்கின்றேன். இந்த இன அழிப்பு நடைபெற்றது உண்மையே, இன்றும் அதற்கு தீர்வு வழங்கப்படவில்லை என கருதுபவர்கள் என்னுடன் இணைந்து 5 நிமிடங்கள் வெளிநடப்பு செய்யுங்கள் என கூறிவிட்டு வெளிநடப்பு செய்தார். அவருடன் இணைந்து உபதவிசாளரும் வெளிநடப்பு செய்தார். எனினும் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளின் உறுப்பினர்களான இலங்கை தமிழரசு கட்சியின் ஏனைய உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உறுப்பினர்கள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர்கள், தமிழ் மக்கள் கூட்டணியின் உறுப்பினர்கள் எவரும் இனப்படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்யவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல் கட்சிகள் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்தாலும் இவை பெரும்பாலும் ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் அல்லது அறிக்கைகளுடன் மட்டுப்படுத்தப்படுகின்றன.
இவை அரசாங்கத்தின் மீது போதிய அழுத்தத்தை ஏற்படுத்தவில்லை என்று விமர்சிக்கின்றது. மேலும் சில தமிழ் அரசியல்வாதிகள் தங்கள் அரசியல் நிலைப்பாடுகளை பலப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிப்பதாகவும் அரசியல் கைதிகள் விவகாரத்தை அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. அத்தோடு சில அரசியல் கைதிகள் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டாலும் இன்னும் பலர் சிறைகளில் உள்ளனர். இதன்படி தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரம் இலங்கையில் நீண்ட காலமாகவே உணர்வுபூர்வமான மற்றும் சிக்கலான பிரச்சினையாக உள்ளது. இது தமிழ் மக்களின் உரிமைகள், நீதி மற்றும் அரசியல் தீர்வு தொடர்பான பரந்த விவாதங்களுடன் பின்னி பிணைந்துள்ளது. இந்த விவகாரத்தை தமிழ் அரசியல்வாதிகள் புறக்கணிப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் பல்வேறு கோணங்களில் பரிசீலிக்கப்பட வேண்டியவை என்பதோடு அவர்களின் எதிர்பார்ப்புகளும் சொல்லனா துயரங்களாக விளங்குகின்றது.
ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட WM Athula திலகரத்னவுக்கு 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி நளின் டி ஹேவாவசம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து வங்கி ஒன்றிலிருந்து 3.5 மில்லியன் ரூபாவை முறைகேடாக பெற்று அந்த பணத்தை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. வங்கியிலிருந்து பணம் பெறுவதற்காக போலி ஆவணங்களை தயாரித்த குற்றத்திற்கு 5 ஆண்டுகளும் பெறப்பட்ட பணத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றத்திற்கு மேலும் 2 ஆண்டுகளும் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் வாதியான வைத்தியர் SWA Gamini விமலானந்தவுக்கு 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இந்த இழப்பீட்டை செலுத்த தவறினால் மேலும் 10 மாதங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசாங்க சேவை ஆணைக்குழுவில் வெற்றிடமாக உள்ள உறுப்பினருக்கான வெற்றிடத்தை நிரப்புவதற்காக தகுதியுடைய நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
இந்த பதவிக்கான விண்ணப்பம் இலங்கை நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் Appointment of a Member to the Public Service Commission என்னும் துரித இணைப்பு பகுதியில் வெளியிடப்பட்டுள்ள வடிவத்திற்கு ஏற்ப தயார் செய்யப்பட வேண்டும். அத்தோடு தயாரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் 2025 ஆகஸ்ட் 1ஆம் திகதிக்குள் அனுப்பப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை விண்ணப்பங்கள் அரசியலமைப்பு சபையின் செயற்குழு செயலாளர் பொறுப்பதிகாரிக்கு இலங்கை பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள அரசியலமைப்பு சபையின் அலுவலக முகவரிக்கு பதிவு செய்யப்பட்ட அஞ்சல் மூலமாக அல்லது மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்பட வேண்டும்.
யாழில் வீசிய பலத்த காற்று காரணமாக வீடு ஒன்றின் மீது தேக்கு மரம் முறிந்து விழுந்ததால் வீட்டின் கூரை பகுதியளவில் சேதமடைந்துள்ளது.
யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சோமஸ்கந்த கல்லூரி வளாகத்தில் காணப்பட்ட தேக்கு மரமானது அருகிலுள்ள வீட்டின் மீது முறிந்து விழுந்ததாலே இவ்வாறு அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் உயிர் சேதங்கள் எவையும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இன்றும் மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிழையான நோக்கத்துடன் செயல்படாதீர்கள், சாணக்கியனை சாடிய பிமல். இது உங்கள் அம்மாவின் சொத்தா? ஞானசார தேரரின் இனவாத கருத்துக்கு தமிழர் தரப்பு பதிலடி. யாழில் Archuna எம்பியை மிக இழிவான வார்த்தைகளால் அவமதித்த தவிசாளர்கள். 40 நாடுகளுக்கான கடவுச்சீட்டு கட்டணங்கள் தொடர்பில் அரசாங்கம் அதிரடி தீர்மானம். அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானப்படை உலங்கு வானூர்தி. இனவழிப்புக்கு எதிர்ப்பு. மானிப்பாய் பிரதேச சபை அமர்வில் தமிழரசு உறுப்பினர் வெளிநடப்பு. அரசியல் கைதிகள் பிரச்சினைக்கு முன்னுரிமை வழங்காத தமிழ் அரசியல்வாதிகள். ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட நபருக்கு கடூழிய சிறை தண்டனை. அரச வேலைவாய்ப்புக்காக காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். யாழ் வீசிய பலத்த காற்று, வீட்டின் மேல் முறிந்து விழுந்த மரம்.
இத்துடன் tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.